என்ன பெரிய மரத்தை வெட்டிக்காங்க இவரு.
கையோட இருப்பாரு.
ம் ம் அப்புறம் நாங்களும் போட்டோ எடுத்துக்கிறோம்.
பேசவா சார்? இது எங்கள் பட்டா நிலம். மொத்தம் மூணு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. அவங்க பாட்டுக்கு ஆறு மணி நேரம் பட்டாக்காட்டுக்கு வந்து வெட்டி போட்டு போயிருக்காங்க. நாங்கள் அங்கே டா எங்களுக்கு தகவலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. புதுசாக எங்களுக்கு தகவல் தெரியும். ரெண்டு லட்ச ரூபா கடை வாங்கியிருக்கான். இதை அடிச்சுட்டு நாங்கள் கடனை கழிக்கணும். அவங்க பாட்டுக்கு பட்டணத்துக்கு வந்து எங்களை யாரும் கேட்காம வந்து தலை வந்து வெட்டி போட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தா மரம் பூரா கீழே கிடக்கு.
அங்கே இருக்கேன்.
பேமஸ்னா
வெட்டி விட்டாங்க.
ம்
ஆ
நதியால் என்ன கேளு, மூணு நாலு வருஷம் காடு இண்டு வாப்பில.
அப்படிதான் நினைச்சிட்டு
அந்த நம்ம பாத்துக்க மேலே வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
எப்போ நேற்று வெட்டிக்காங்க?
நேற்று மதியம் மாமா
ஆ நேற்று நேற்று ரெண்டு மணிக்கு வச்சுக்காங்க.
அது உங்களுக்கு சத்தம் போட்டல, அது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்தது.
அதான் அதான் நான் முடி வெட்டு போய்க்கிருந்தேன்.
ஆமா, உங்களுக்கு சத்தம்
அந்த அதை எடியா நடையா அதை எடுத்துக்க.
இதோ போவோம்.
வெட்டி அங்கே தான் இருந்துச்சு. ஏற்பு நே அங்கே வரனே வெட்டி.
குடியிருக்க என் பேர் விசயா. நாங்கள் கோடாலியத்தில் காடு வச்சுருக்கோம். அது வந்து வாச்சர் ஊரா யாரும் அனுமதி இல்லாமல் அவங்க வந்து வெ- வெட்டி விட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் இதை கேட்டு கொடுக்கணும்.
கலெக்டர்.
அது ஐம்பது மரத்தை வெட்டி விட்டாங்க. மூணு ஏக்கர் நிலம் எங்கள் நிலம். நாங்கள் கூலி வேலை தான் செய்கிறோம். என் புருஷன் லோடு மணி நேரம் இருக்காப்புல. நாங்கள் கூலி வேலைக்கு போகிறோம். இதை வந்து நீங்கள் தான் கேட்டு கொடுக்கணும். கலெக்டர் மூலியமாக நீங்கள் கேட்டு கொடுக்குங்க. வந்து நேரடியாக பார்த்து கூட.
அண்ணே, நான் இருக்கிறது தும்மக்குண்டு. தும்மக்குண்டு தும்மக்குண்டு பக்கத்தில் நான் ஒரு மூணு கிலோமீட்டரில் எங்கள் காட்டு காடு இருக்குது, தோட்டம். அதில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் நிலம் இருக்குது. மூன்றரை ஏக்கர் நிலம் பட்டா நிலம் இருக்குது. பட்டா நிலத்துல வந்து ஃபாரஸ்ட் வந்து ஒரு அறு ஐம்பது மரத்தை வெட்டிட்டாங்க. வெட்டி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. போயிட்டு போயிட்டாங்கன்னா ஆனக்குள்ள பக்கத்து காட்டுக்காரங்க வந்து எங்களுக்கு தகவல் சொன்ன பிறகு எங்களுக்கே தெரியும். அப்போ அந்த மரத்தை நாங்கள் பார்த்துட்டு பார்க்கும்போது பூரா மரத்தை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. பூரா பார்க்க பூரா பிஞ்சும் காயும் பூராமே கிடக்கு. பூராமே எடுத்து போட்டு ஆனால் எடுத்து போட்டிருக்கோம். இதுக்கு வந்து மாவட்டம் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நிர்வாகம் பண்ணித்தான் ஆகணும்.